என்ன துரை பேச மாட்டீங்களோ? கம்முனே நிக்கிறீங்க.
அப்படி ஒண்ணும் இல்லை அமுதா.
ஆமா, ஒண்ணுமே இல்லாம தான் இங்க வந்து நிக்கிறேன் பாருங்க.
அப்படி இல்லை அமுதா, எங்க வீட்டுல நம்ம விஷயத்தை எடுத்து சொல்ற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. அதனாலதான்
ஓ, அது தெரிஞ்ச விஷயம் தானே, அதை விட்டுட்டு வேற ஏதாவது பத்தி கொஞ்சம் பேசுங்க.
எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்க அமுதா. அதனால அதனால எனக்கு கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் ஏற்பாடு நடக்கும். அதுக்காக எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது அமுதா.
ஓ, அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் கல்யாணம் வேணாம் திட்டவட்டமா சொல்லியிருக்கேன் அமுதா.
இங்க பாருங்க, உங்களை எனக்கு பிடிக்கும், ஆனா நான் வேணுமா வேணாமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். காலையில எழுந்திருச்சா போதும், ஜாதி பிரச்சனையோ இல்ல வீட்டை எரிச்சுட்டாங்களோ இல்ல பொண்ணுங்களை கை பிடிச்சி இழுத்துட்டாங்களோ அந்த பிரச்சனை என்னை தேடி வரும். அவங்க கூட நிக்கிறது தான் என்னோட வேலை.
அமுதா, நிச்சயமா நம்ம கல்யாணத்துக்கு எங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு. அப்புறம்
அப்படியா? சரி சரி. ஆமா, அதுக்கு நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
நான் என்ன பண்ணேன்னு தெரியாம அப்படியே எனக்குள்ளே குழம்பிட்டு இருக்கிறேன். நீ கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன நோகடிக்காத அமுதா.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் உங்களை விரும்பினேன். இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களை கல்யாணம் பண்ணா உங்களுக்கு சரிசமமா நிப்பேன் நான் நினைச்சேன். அது இல்லாம உங்களை விரும்பிதான் நான் ஆசைப்பட்டேன்.
நிஜமா நிஜமா?
இங்க பாருங்க, இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது. அழகா வர்ணிக்கிறதும் பாட்டு பாடுறதும் எனக்கு செட்டே ஆகாது. முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
அப்படியா? சரி, நாளைக்கு பார்க்கலாம். டைம் இல்லை, நாளைக்கு மீட் பண்றேன்.
வா முத்து வா. என்னையா சமாச்சாரம்?
ஐயா நீங்களும் அம்மாவும் வந்துதான் தலைமை தாங்கி ஏற்றி நடக்கணும் ஐயா.
முத்து
என்னங்க பார்த்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லடி, முத்து அவங்க பொண்ண இப்பதான் சின்ன பொண்ணா பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஆனா அவன் நெடு நெடு வளர்ந்து இப்ப கல்யாணத்துக்கு வந்துட்டா பாத்தியா? அததான் ஒரு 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 யோசனையாவே இருக்குது எனக்கு. ஆமா, யாருடா மாப்பிள்ள?
ஐயா நம்ம ஊர்ல செல்வகுமார்னு பையன் ஐயா. இந்த ஊர்லயே படிச்ச மாப்பிள்ளை அவர் தான் ஐயா. நல்ல பையன் ஐயா. அது இல்லாம ஒரு உணர்வு விஷயம் என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க ஐயா.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். கமலா, அந்த பொண்ணுக்கு என்ன வேணுமோ முன்ன நின்னு நீதான் எல்லா ஏற்பாடும் பண்ற, என்ன வேணுமோ செய்யற.
சொல்லுங்க. ஏங்க, முத்தக்கு இல்லாத வேற எதுவுமே கிடையாதுங்க. முத்துக்கு என்ன தேவைப்படுறதோ அத்தனையும் நம்ம எல்லாம் செஞ்சுட்டு போயிடலாம். சரியா முத்து?
முத்து, காசு பணத்தை பத்தி கவலைப்படாதடா, எல்லாம் நாங்கிறோம், அம்மா இருக்கிறாங்க. ஜாம் ஜாம்னு பண்ணு, நாம் பாத்துக்கலாம்.
சரி ஐயா. சரிங்க ஐயா.
ஆமா, வரதட்சணை என்ன கேக்குறாங்க?
ஐயா அவர் பொண்ணை மட்டும் அமிச்சா போதும்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக நான் விட்டுற போறது இல்லை. ஏதோ நாலு காசு சேர்த்து என்னால முடிஞ்சது என்னவோ அதை செஞ்சு விடலான்னு இருக்கேன் ஐயா.
பரவாயில்லையே கமலா, பாத்தியா இந்த காலத்துல இப்படி ஒரு பசங்க?
ஆமா,
பரவாயில்ல, இந்த மாதிரி பசங்க இருந்தா உன்னும் நல்லா இருக்கும். இருந்தாலும் நாம செய்யணும்னு ஒண்ணு இருக்குதுல்ல, அதை நம்ம செஞ்சிடலாம் ஆகணும். கமலா, என்னென்ன பொண்ணுக்கு என்னென்ன செய்யணுமோ நகை நட்டு சீரு சனத்தை எல்லாத்தையுமே பண்ணி ஜாம் ஜாம் நடத்தணும்.
கண்டிப்பா செஞ்சிடலாங்க.
கணக்கு நீ அதுக்கான வேலையெல்லாம் அம்மா சொல்றதெல்லாம் செய்ய.
ஐயா நான் பாத்துக்கிறேங்க ஐயா.
சரி கணக்கு வா, உனக்கு உள்ள வேலை இருக்கு, வா போலாம்.
சரி ஐயா, தோட்டத்துல எனக்கு வேலை இருக்கு, வரேன் ஐயா.
சரி போ, பாரு முத்து, போ போ.
ஐயா ஐயா என்னங்க ஐயா, இவனுங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் நம்ம கல்யாண செலவு பண்ணா நம்ம நிலைமை என்ன ஆகிறதுக்கு? நம்மளாம் நம்மளாம் கோமணத்தோட தான் போகணும்.
அட பைத்தியக்கார பையா, உனக்கு விஷயமே புரியலடா. சும்மா செய்வாடா அந்த சுப்பா சாஸ்திரி. டேய், அவன் பேர்ல இன்னும் கொஞ்சம் நிலம் இருக்குடா. அது நம்ம கையில வர வரைக்குமாவது அவனுக்கு கொடுத்துட்டே இருக்குடா. அப்பதான்டா அந்த நிலம் நம்ம கைக்கு வரும். பைத்தியக்காரா.
ஐயா ஒண்ணு சொல்லணும்.
டேய், என்ன நேரா சொல்லாம அப்படியே ஏதோ மொண்டு முழங்குற? பயப்படாத, சொல்லு.
ஐயா நம்ம சின்ன ஐயா அந்த கீழ் ஜாதி பொண்ணு கூட நின்னு பேசிருக்கிறதா ஊரெல்லாம் பேசிக்கிறாங்க ஐயா.
எந்த கீழ் ஜாதி பேர் கூட நம்ம சின்னையா எந்த கீழ் ஜாதிக்கார பொண்ணு கூட பேசுறாங்க?
ஐயா ஆமாங்கய்யா, நான் கூட பார்த்தேங்கய்யா. நான் ஏரிக்கரை ஓரமா நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏதோ புதற்குள்ள ஏதோ சரசரன்னு சத்தம். என்னடா சத்தம்னு பார்த்தா நம்ம சின்னையாவும் அந்த கீழ்ச்சாதி பொண்ணுவும் ஒருத்தர் மேல ஒருத்தர். ஐயா அந்த கன்றாயா என்னால எப்படியா சொல்றது?
வாய மூடு. யார பார்த்து என்ன பேசுற நீ?
ஏய், என்னடி புள்ள வளர்த்துருக்கிற? வந்து அவன அவன அவனை பேசிருக்கிற, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கிற?
நான் பிள்ளைங்க நல்லா தான் வளர்த்தி இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரிதான் உங்க பிள்ளைங்க இருக்கான்.
ஏய்
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெருசா பேச வந்துட்டீங்க, அடிக்கிறீங்க.
ஏய் அடி பைத்தியக்காரி, நான் உன்னை வந்து மூணு மாசமா இருக்கும்போது கல்யாணம் பண்ணா நீ நம்ம ஜாதிக்காரடி. அவ யாருடி? அவ ஒரு கீழ் ஜாதிக்கார பொண்ணுடி. ஓ கரும நினைச்சு.
நீங்க பேசுறது சரியில்லைங்க. புள்ள நம்ம புள்ள, நம்ம புள்ள அந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு உங்க மனசுல என்ன இருக்கணும். அந்த மாதிரி எண்ணம் உங்களுக்கு கிடையாது. அப்புறம் உங்களோட இஷ்டம்.
அப்ப என்ன?
ஐயா
ஏய்
ஐயா சத்தியமா நான் பார்த்தங்கய்யா.
ஏய் கணக்கு, நீ பார்த்திருப்ப, அவன் பண்ணிருப்பான், அவன் கிடக்குறா பைத்தியக்காரி. ஏய், நான் ஒன்னே ஒண்ணுதான் நான் நினைக்கிறேன், அந்த பிள்ளைங்களை நம்ம பையன் மேய்ஞ்சிட்டு வந்தா கூட நான் ஏத்துக்கொண்டா. ஆனா கல்யாணம் கல்யாணம் பண்ணி வந்துட்டான்னா என் ஜாதிக்காரன் முன்னாடி என் கௌரவம் என்னடா ஆகுறது? அதுக்கு மேல கணக்கு என்னால ஒண்ணும் பொறுக்க மாட்டேன்டா. என்ன பண்ணணும் பண்ணிடுவேன். கணக்கு, அவனை என்ன பண்றான் பாருடா.
அப்பாடா, ஒண்ணு கொளுத்தி வச்சாச்சு.
என்னை விட ஒருவன் அறிவில் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட பொருளாதாரத்தில் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட பதவியில் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட ஆற்றலில்.